அனைவருக்கும் வணக்கம். அன்னை TNPSC GENERAL STUDIES உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா புதிய புதிய பத்து கேள்விகளோட தேர்வுகளுக்கு வருகின்ற அற்புதமான அருமையான அழகான கேள்விகளோட நம்ம உங்களை சந்திச்சுட்டே இருக்கோம். ஸோ இந்த நாளில் இன்னைக்கு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து கேள்வியோட உங்களை சந்திக்கிறோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பத்து எடுக்கக்கூடிய அந்த நபருக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு யாரு அந்த பத்துக்கு பத்தை பெற போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கேள்விகள் அத்தனையுமே மிக முக்கியமானவை, தேர்வுகளில் அதிக வாய்ப்புகளை பெற்றிருக்கக்கூடிய கேள்விகள் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான that is very important questions அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கான கொஸ்டின்ஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, ஒரு எலக்ட்ரானின் தற்சுழற்சி குவாண்டம் எண்ணின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ரெண்டாவது கேள்வி, ஒரு ஒளி ஆண்டு என்பது எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. எஃப் என்பது எதோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. சமான கடத்து திறனின் அலகு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பெர்மி என்பது எதற்கு சமம் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. பொது உமிழ்பான் ஆற்றல் மின்னழுத்த பெருக்கத்தின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறமாலையின் அகச்சிவப்பு பகுதியில் அமைய பெறும் நிறமாலை வரி தொடர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழ் வருவனவற்றில் எது சரி? வேலை is equal to விட, அதாவது இது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் வேகம், அதாவது பாத்தீங்கன்னா இடப்பெயர்ச்சி, வேலை இன்ட்டு காலம், நிறை இன்ட்டு திசை வேகம், திசை வேகம் பை காலம். ஸோ இதுல எது வந்து சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விசை இன்ட்டு இடப்பெயர்ச்சி அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. விசை இன்ட்டு இடப்பெயர்ச்சி. ஸோ இதுல எது சரி அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் முடுக்கம் பாத்தீங்கன்னா திசை வேகம் பை காலம் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து இந்திய நியூட்ரினோ ஆய்வகம் ஐஎன்யூ இந்தியாவில் ஐஎன்ஓ இந்தியாவில் எங்கு அமைக்கப்பட இருக்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க. எவை வெக்டர் அளவு? அடர்த்தி, முடுக்கம், ஆற்றல், விசை. இதுல எது வந்து அடர்த்தி அதிகம் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம விடைகளை பார்க்கலாம். நீங்க உங்க விடையை குறிச்சிருப்பீங்க. ஸோ செக் பண்ணிட்டே வாங்க. ஸோ நீங்க எத்தனை விடைகள் சரியாக நீங்கள் போடுகிறீர்கள் என்பதை பார்க்கலாம். இப்பொழுது மிகச் சரியான விடைகளை நீங்க பார்த்துட்டே வாங்க. நம்ம நான் ஒவ்வொன்றுக்கான விடைகளை சொல்ல போறேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எலக்ட்ரானின் தற்சுழற்சி குவாண்டம் எண்ணின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. So that is very simple, ஈஸியான விடை தான், ஒன் பை டூ. ஸோ இதான் இதற்கான விடை. செகண்ட் கொஸ்டின் என்ன, ஒரு ஒளியாண்டு என்பது எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு கேட்கிறாங்க. மிக முக்கியமான ஒரு கொஸ்டின் என்னன்னா nine point four six zero into ten to the power twelve kilometre. இதான் ஆன்சர். எஃப் என்பது எதோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ எஃப் அப்படின்றது எதோடு அப்படின்னு கேட்டீங்கன்னா கேமரா லென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ கேமரா வில்லை அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அடுத்து சமான கடத்து திறனின் அலகு என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. சமான கடத்து திறன் என்னன்னா அதாவது பாத்தீங்கன்னா எம்ஹெச்ஓ அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர் ஈக்குவாலிட்டி ஆஃப் என்னன்னா மைனஸ் ஒன், பவர்ல மைனஸ் ஒன் இன்வர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா அது. அடுத்து ஒரு பெர்மி என்பது எதற்கு சமம் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு பெர்மி என்பது எதற்கு சமம்? Ten to the power minus fifteen, ten to the power minus fifteen. Next வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா மைனஸ் பிப்டீன் மீட்டர் அப்படின்னு சொல்றோம். பொது உமிழ்ப்பான ஆற்றல் மின்னழுத்த பெருக்கத்தின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா அதிகமாக இருக்கும். அடுத்து நிறமாலையின் அகச்சிவப்பு பகுதியில் அமைய பெறும் நிறமாலை வழி வரி தொடர் எப்படி இருக்கும் அப்படின்னா ஸோ பேஷன் அப்படின்னு சொல்றாங்க, பேஷன். நெக்ஸ்ட் வந்து கீழ் கீழ் வருவனவற்றுள் எவை சரி அப்படின்னு கேட்ட வேலை is equal to விசை இன்ட்டு இடப்பெயர்ச்சி, இது சரி. திறன் is equal to வேலை இன்ட்டு காலம், இது தப்பு. விசை is equal to நிறை இன்ட்டு திசைவேகம், இது சரி. முடுக்கம் is equal to திசைவேகம் பை காலம், இது சரி. இந்த மூணு சரி, ஒன்று தான் தப்பு. சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட் இந்திய நியூட்ரினோ ஆய்வக ஆய்வகம் ஐஎன்ஓ இந்தியாவில் எங்கு அமைக்கப்பட இருக்கிறதுன்னு கேட்காங்க. தேனி மாவட்டம், தமிழ்நாடு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து எவை வெக்டர் அளவு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது அடர்த்தி, முடுக்கம், ஆற்றல், விசை அப்படின்னு இருக்கு. ரெண்டே ரெண்டு தான். விசை வந்து பாத்தீங்கன்னா விசை, இன்னொன்னு முடுக்கம், இதுதான் சரி. வெக்டர் அளவு. சரிங்களா? அடர்த்தி, ஆற்றல் ரெண்டுமே என்ன செய்யாது அப்படின்னா வராது. செகண்ட் அண்ட் ஃபோர்த் மட்டும் தான் கரெக்ட். ஸோ இந்த பத்து கேள்விகளும் இன்றைக்கு வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், பயிற்சி செய்யுங்கள். நீங்களும் பத்துக்கு பத்தை பெற்று எதிர்காலத்தில் சாதனை படைப்பீர்கள் என்று சொல்லி இந்த அன்னை TNPSC GENERAL STUDIES வகுப்பு இனிதே நிறைவு செய்ய மீண்டும் இதே போல புதிய வகுப்பில் பத்து கேள்விகளோடு உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் காசி, நீங்கள் பயிற்சியாளர்கள். நன்றி, வணக்கம்.